கமல்ஹாசன் நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் உருவான திரைப்படம் தக் லைஃப். படத்திற்கு பிறகு 40 ஆண்டுகள் கழித்து கமல் மற்றும் மணிரத்னம் படத்தின் மூலம் இணைந்துள்ளனர். நாயகன் தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாது இந்திய திரையுலகிலும் மிக முக்கியமான ஒரு படமாக இருந்து வருகிறது. கல்ட் கிளாசிக் அந்தஸ்தை பெற்ற இப்படத்திற்கு பிறகு கமலும் மணிரத்னமும் 40 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இணைந்திருக்கின்றனர். எனவே இப்படத்தின் மீது ரசிகர்களுக்கும் கோலிவுட் வட்டாரத்தினருக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இது மட்டுமல்லாமல் இப்படத்தில் கமலுடன் இணைந்து சிம்புவும் நடித்துள்ளார். மேலும் அசோக் செல்வன், த்ரிஷா ஆகியோரும் இப்படத்தில் நடித்திருக்கின்றனர். ஏ.ஆர். ரஹ்மான் 25 வருடத்துக்கு பிறகு கமலின் படத்திற்கு இசையமைத்துள்ளார். பல ஹைலைட்டான விஷயங்கள் தக்லைஃப் திரைப்படத்தில் உள்ளது. இந்நிலையில் தக்லைஃப் திரைப்படம் ஜூன் மாதம் வெளியாகும் என ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. ஒரு சில வாரங்களுக்கு முன்பு தக்லைஃப் திரைப்படத்தின் முதல் பாடல் வெளியானது. ஏ.ஆர். ரஹ்மான் இசையில் வெளியான இப்பாடல் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஹிட் அடித்தது. சிங்குச்சா என்ற அந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. சிம்பு, கமல் இணைந்து அப்பாடலில் நடனமாடியது ஹைலைட்டாக அமைந்தது. இதனைத் தொடர்ந்து விரைவில் இப்படத்தின் இரண்டாம் பாடலும் வெளியாகும் என தெரிகின்றது. மேலும் இம்மாதம் தக்லைஃப் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவும் பிரம்மாண்டமாக நடைபெற இருக்கிறதாம். அந்த விழாவின் போது தக்லைஃப் படத்தின் ட்ரெய்லரும் வெளியாகும் என சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் தக்லைஃப் படம் வெளியாக இன்னும் ஒரு மாதமே இருக்கும் நிலையில் தற்போது இப்படத்தின் புரமோஷன் வேலைகள் விறுவிறுப்பாக துவங்கி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இப்படத்தின் டிஜிட்டல் ரைட்ஸை வாங்கிய நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் கமலை பேட்டி எடுக்க சென்னைக்கு வந்துள்ளார்கள். அப்போது கமல் தக்லைஃப் படத்தில் நடித்த சிம்பு, அசோக் செல்வன், அபிராமி, த்ரிஷா ஆகியோரையும் அந்த பேட்டி கொடுக்கும்படி கூறியதாக தகவல் வருகின்றன. தக்லைஃப் என் படம் மட்டும் கிடையாது, எங்களுடைய படம். எனவே அனைவரும் புரமோஷனில் கலந்து கொள்ள வேண்டும் என கமல் கூறியதாக ஒரு தகவல் உள்ளது. கமல் இவ்வாறு கூறியதை கேட்டு அசோக் செல்வன், சிம்பு ஆகியோர் அசந்து போய்விட்டார்களாம். படத்தில் மட்டுமல்லாமல் புரமோஷனிலும் கமல் அனைவரையும் சமமாக நடத்துவது படக்குழுவினரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த நிலையில் இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்கள் கமலின் இந்த மனசுக்காகவே இப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும் என வாழ்த்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.